குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கொம்பனே விநாயகமூர்த்தியே சரணம் சரணம். முழு முதல் தெய்வமான விநாயக பெருமானுக்கு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக உலகெங்கிலும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக நம்ம சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி ஆலயத்துல நம்ம விநாயகர் பெருமானுக்கு வந்து லட்சார்ச்சனை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்னையில இருந்து நம்ம வந்து அந்த லட்சார்ச்சனை பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய மகத்துவம் வந்து மக்களாகிய உங்க எல்லாருக்குமே தெரியும். இதனால வந்து அஹ், எல்லா மக்களுக்குமே நன்மை நடக்கும். அதே சமயத்துல லட்சார்ச்சனையில கலந்துக்கிட்டு விநாயகர் பெருமானை வழிபடும் போது காரிய சித்தி, காரிய தடைகளை எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் பெருமான் நம்மளுடைய எல்லா கோரிக்கைகளையுமே நிறைவேற்றி தருவாரு. விநாயகர் பெருமானுடைய அஹ், அருளும் அனுகிரகமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஆகவே இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம சாலிகிராமத்துல இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி ஆலயத்துல விநாயகர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய லட்சார்ச்சனையில எல்லாரும் கலந்துகிட்டு எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஹரஹர மகாதேவா.
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।।